மேலும் மேலும் இவர்கள் செலவுகளை செய்து கொண்டு இருந்தார்கள். இனிமே விட்டதை நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் இவர்கள் தீவிரமாக இறங்கி விடுவார்கள். ஏன்னா ஐந்தாம் இடத்தில் ராகு மதி மயங்கக்கூடியது. இது எங்க மயங்குவோம்னா நல்ல விஷயங்களில் மயங்காமல் தேவையில்லாத எக்ஸ்பைரியான இல்லை இத்து போன இந்த மாதிரி விஷயங்களில் நாம் மதி மயங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகள் தவறான பாதையில் பயணிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த ராகுக்கு குரு பார்வை மிஸ்ஸிங். இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால், ஹாஸ்டலாக இருந்தால், இல்லை ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தவறான பழக்க வழக்கங்களை உங்களது குழந்தைகள் மேல் திணிப்பார்கள். அந்த டீனேஜு இல்லைன்னா அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி காலேஜ் கோயர்ஸாக இருந்தால் தவறான பாய் ஃப்ரெண்ட்ஸ், தவறான கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களது குழந்தைகளை டிஸ்டர்ப் செய்வார்கள். தனஸ்தானத்தில் நான்கு கிரகங்களின் கூட்டணி அப்படிங்கிறதும் உங்களை மேலும் மேலும் துன்பத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் தூள் கலப்ப வைக்கும் அப்படின்னு சொல்வது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நவம்பர் மாதத்துக்குண்டான ராசி பலன் என்ன சொல்ல போகிறது? முதலில் நவம்பர் மாதத்தில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது? நவம்பர் மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறது. இதை ஒரு சில ராசிகளுக்கு மாளவிகா யோகம் என்ற ஒரு அமைப்பில் வருகிறது. நவம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய புதன் என்ற கிரகம் வக்ரமடைகிறது. நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி நமக்கு நீசமடைந்த சூரியன் துலா ராசி மண்டலத்திலிருந்து விருச்சிக ராசியில் வந்து அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று சிவராஜ யோகமாக மாறுகிறது. நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி இந்த புதன் என்ற கிரகம் வக்கரத்தில் துலா ராசி மண்டலத்துக்குள் பின்னோக்கி வருகிறது. நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் என்ற கிரகம் தனது ஆட்சி வீட்டில் இருந்து விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாக இருக்கிறது. வருடாந்திர கிரகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் குரு என்ற கிரகம் அதிசாரம் பெற்று தனது உச்ச வீட்டில் கடக ராசியில் அமர்கிறார். மேலும் குரு என்பவர் சனீஸ்வர பகவானை பார்க்கிறார். ராகு கேது இந்த நிலைப்பாட்டில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இப்போ குரு செவ்வாய் பார்வை, சுக்கிரன் ஆட்சி, செவ்வாய் புதன் சேர்க்கை, அதையும் தவிர சூரியனுக்கு குரு பார்வை. இந்த ஒவ்வொரு பார்வையும் ஒவ்வொரு சேர்க்கையுமே நாம் தனித்தனியாக பன்னெண்டு வீடியோக்களாக உருவாக்க வேண்டிய விஷயம். நேரமின்மையின் காரணமாக அனைத்து சாராம்சங்களையும் இந்த பதிவில் நாம் கொடுத்துள்ளோம். உங்களது ராசிக்கு இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களை மேலும் தூக்கி போடுமா அல்லது மேலும் அதிர்ஷ்டத்தை நன்றாக தூக்கி கொடுக்குமா என்பதை இப்பொழுது விவரமாக காண்போம். துளாராசியை எடுத்துக்கொள்வோம். நிறைய விஷயங்களில் துக்கத்தையும் துன்பங்களையும் சுமந்து கொண்டிருந்த துளாராசிக்காரர்கள் தூள் கலப்புவதற்குன்னே இந்த நவம்பர் மாதம் ரெடியாக இருக்கிறது. நான் ரெடி, நீங்கள் ரெடியா அப்படின்னு கேட்பது போல் இது நாள் வரைக்கும் இவங்க ராசியாதிபதி இவங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தில் விரயம் நீசம் அப்படிங்கிற அமைப்புல சம்பாதிச்சோம், ஆனா எங்க செலவு பண்ணினோம், எதுக்கு செலவு பண்ணினோம் அப்படிங்கிறதே தெரியாத அளவுக்கு மேலும் மேலும் இவர்கள் செலவுகளை செய்து கொண்டு இருந்தார்கள். இனிமே விட்டதை நம்ம பிடிக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் இவர்கள் தீவிரமாக இறங்கி விடுவார்கள். ராசியாதிபதி ராசியில் ஆட்சி, இது ராசி கேந்திரம், சுக்கிரன் அங்கு ஆட்சி அப்படிங்கிறது மாளவிகா யோகம் அப்படிங்கிற அமைப்பிலும் இவங்களுக்கு உபஜயஸ்தானாதிபதி இங்கு குரு பகவான் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தசம கேந்திரத்தில் ஆட்சி உச்சம் அப்படின்னா அதற்கு ஹம்ச யோகம் அப்படிங்கிற அமைப்பில் இரண்டு ராஜ யோகங்கள், அதாவது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய யோகமாக இருக்கிறது. ராசிக்கு பாக்யாதிபதி புதன் ராசியை விட்டு வெளியே போய் புத்திசாலித்தனத்தால் உங்களது தனஸ்தானத்தை மேலும் தூண்டிவிட்டு திரும்ப நீங்கள் சம்பாதித்தது பத்தாது என்று திரும்பவும் ராசிக்குள் வந்து புதன் சுக்கிரன் சேர்க்கை மதன கோபால யோகமாக மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் ஒன்றாக உங்களது ராசியில் அமர்ந்து மேலும் உங்களை தூக்கி கொடுப்பதற்கு தயார். இதைத்தான் நான் ரெடி, நீங்கள் ரெடியா என்ற அமைப்பில் நான் சொன்னேன். அப்போ கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, வீட்டில் சுபகாரியங்கள், ராசியில் சுக்கிரன் அதுவும் சொந்த வீட்டில் அப்படின்னாவே துள்ளி குதித்து ஓடி வரக்கூடிய அமைப்பை துலா ராசிக்காரர்கள் பெறுவார்கள். ஒரு இளமை மாறாத தோற்றம், ஒரு நல்ல ஒரு அட்ராக்ஷன், ஈர்ப்பு, பலரை நம் பக்கம் ஈர்க்கக்கூடிய அமைப்பு, மேலும் மேலும் பல சாதனைகளை புரியக்கூடிய அமைப்பு. நிறைய பேருடைய கவனம் நம் பக்கம் திரும்பும். அதனை பாசிட்டிவா எடுத்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு ஆக்கப்பூர்வமாக செலவழித்து ஒரு வியாபாரத்திலோ இல்லை உத்தியோகத்திலேயோ அடுத்த கட்டம், அடுத்த லெவல், அடுத்த இம்ப்ரூவ்மெண்ட் என்பது போல் நாம் பயணித்தால் அதனை நாம் நல்ல விதத்தில் உபயோகித்து கொள்ளலாம். தேவையில்லாத விஷயங்களில் நமது கவனம் போனால் கண்டிப்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய அந்த ஒரு ப்ராக்ரஸ் அப்படிங்கிறது கிடைக்காது. இப்போ ராசியில் சுக்கிரன் மட்டுமல்ல, ரெண்டாம் இடம் தனஸ்தானம், குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் ஆட்சி. அப்போ இவங்களுக்கு வர வேண்டிய வருமானம், இந்த செவ்வாய்க்கு குரு பார்வை, இது வந்து ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, குருமங்கள யோகம். பிறகு சூரியன் பாதகாதிபதியாக இருந்தாலும் அவர் லாபாதிபதி. ராசியில் நீசமடைந்த சூரியன் ராசியை விட்டு வெளியே வந்து ரெண்டாம் வீட்டில் அமர்ந்து குருவின் பார்வையை பெற்று குரு இவர்களுக்கு சிவராஜ யோகமாக கொடுத்து ராசியாதிபதியே ரெண்டாம் வீட்டுக்கு போறது. அப்போ பணம் வரக்கூடிய, தனம் வரக்கூடிய விஷயங்கள்ல சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், இதுக்கு குருவுடைய பார்வையும் வேற. பிரச்சனை இல்லாமல் பணம் வரும், எதிரிகள் இல்லாமல் பணம் வரும், நேர்மையாக நாணயமாக நான்கு வழிகளில் வரும். பிரமாதமான புத்திசாலித்தனம் இதில் அமையும். அதையும் தவிர ராசியாதிபதியே அங்கே போய் அமர்வதனால் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்கெட்டில் பணம் வைத்து கொண்டு செல்வார்கள். இதற்கு முன்னாடி என்ன ஆச்சுன்னா, லாபஸ்தானத்துல சுக்கிரன் இருந்த போது கூட அவர் கேதுவுடன் சேர்ந்திருந்தார், நீசமடைந்திருந்தார். நிறைய செலவு, விரயம், கடன், கடன் கேட்பதற்கே ஆள் இல்லை அப்படிங்கிற இடத்திலெல்லாம் கூப்பிட்டு கடனை திருப்பி கொடுப்பார்கள் அப்படின்னு சொல்வது நிதர்சனமான உண்மை. வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய புதி புதியசா வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் நிறைய புதிய ஆர்டர்ஸ் வாடிக்கையாளர்களை தங்கள் பக்கம் ஈர்ப்பார்கள். நிறைய நபர்களை வேலையில் அமர்த்துவார்கள். ஏன்னா ஆறாம் இடத்தில் சனி வக்கரம், ஆறாம் இடத்துக்கு குருவின் பார்வை, இது எல்லாமே இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக இருக்கிறது. பயணங்கள் மூலம் ஆதாயம், இடம் வாடகைக்கு ஆள் வரல, வீடு வாடகைக்கு ஆள் வரல, காம்ப்ளெக்ஸை கட்டி வச்சேன் அதை துடைக்கிறதுக்கு ஆள் வரல, இப்படி நல்லா வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக அதற்குண்டான ஆட்கள் தேடி வருவார்கள். இந்த பக்கம் லாபஸ்தானத்துல பார்த்தோம் அப்படின்னா இவர்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய இடத்தில் கேது பகவான் அமர்ந்திருப்பதனால் வரக்கூடிய லாபத்துல கூட ஒரு ஞானம் இருக்கும். ஒரு தேவையில்லாத டிஸ்டர்பன்ஸாக வரக்கூடிய லாபம் இல்லாமல் தெளிவாகவும் தீர்க்கமாகவும் பிரச்சனைகள் இல்லாமல் வரக்கூடிய லாபமாகவும் வரும்.
லேடிஸ், அதாவது சகோதரிகள் துளாராசியை எடுத்துக்கொண்டால் கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் ஆட்சி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கணவனுக்கு நிறைய பரபரப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். வயதில் மூத்த நபர்களாக இருந்தால் ராசியில் சுக்கிரன் அப்படிங்கிறதுனால ரொம்பவும் ருசித்து உண்ணக்கூடிய உணவுகள்லாம் நிறைய பதார்த்தங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும். இவங்களுடைய உடல் நிலையை அனுசரித்து எங்கே நம்ம வந்து நம்மை கட்டுப்படுத்தி கொள்ளணும் அப்படிங்கிறத புத்திசாலித்தனமாக பார்த்துக்கணும். இளம் வயது இந்த டூ கே கிட்ஸு கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, பாய்ஸாக இருந்தாலும் சரி, இப்போ ராசியில் சுக்கிரனாவே ஈர்ப்பு தானே. நிறைய பேரை நம்ம அட்ராக்ஷன் பண்ணக்கூடியது ஈர்ப்பு. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் ராகு மதி மயங்கக்கூடியது. இது எங்கே மயங்குவோம்னா நல்ல விஷயங்களில் மயங்காமல் தேவையில்லாத எக்ஸ்பைரியான இல்லை இத்து போன இந்த மாதிரி விஷயங்களில் நாம் மதி மயங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எங்க நோ சொல்லணுமோ அங்க நீங்கள் நோ அப்படிங்கிறத சொல்வது தான் புத்திசாலித்தனம். இல்லை கவனமா இருக்க வேண்டியது ரெண்டு விஷயம். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவை செவ்வாய் பார்க்கிறார். அப்ப என்ன நடக்கும் அப்படின்னா, நம்மளுடைய அதாவது துளாராசி சகோதரர்களாக இருந்தாலும் சரி சகோதரிகளாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் தவறான பாதையில் பயணிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா இந்த ராகுக்கு குரு பார்வை மிஸ்ஸிங். இப்போ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால், ஹாஸ்டலாக இருந்தால், இல்லை ஸ்கூலில் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் தவறான பழக்க வழக்கங்களை உங்களது குழந்தைகள் மேல் திணிப்பார்கள். கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த டீனேஜு இல்லைன்னா அந்த ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி காலேஜ் கோயர்ஸாக இருந்தால் தவறான பாய் ஃப்ரெண்ட்ஸ், தவறான கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் உங்களது குழந்தைகளை டிஸ்டர்ப் செய்வார்கள். ரொம்பவும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதே மாதிரி மேரீடு பர்சன்ஸாக இருந்தால், அதாவது உங்களுடைய குழந்தைகள் மேரீடு பர்சன்ஸாக இருந்தாலும் கூடா நட்பு கேடாக வரும்னு சொல்வது போல் வரக்கூடிய ஃப்ரெண்ட்ஷிப் இவர்களையும் நெகட்டிவான பழக்க வழக்கங்களுக்கு நோக்கி பயணிக்கும் அப்படிங்கிறத புத்திசாலித்தனமாக பார்த்து கொள்ள வேண்டும். எட்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீட்டுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு செவ்வாயுடைய நான்காவது சாட் எட்டாம் இடம் சொல்லக்கூடிய அஷ்டமஸ்தானத்துக்கு செவ்வாயுடைய ஏழாவது பார்வையும் சனியுடைய மூன்றாவது பார்வையும் ஒன்றாக வந்து விடுகிறது. அப்போ அடிவயிறு சம்பந்தப்பட்ட விஷயம், வாகனங்கள் கூடுதல் கவனம், ஏதாவது இந்த கரண்ட்டு சம்பந்தப்பட்ட விஷயம், அப்ளையன்சஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், வேலை செய்யக்கூடிய ஸ்டாஃப்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயத்திலெல்லாம் கொஞ்சம் வழக்கத்தை விட கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் இதனை புத்திசாலித்தனமாக சமாளித்து விடலாம். அதற்கு தொடர்ச்சியாக நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு ஒரு கவச்சம் போல் உங்களை பாதுகாப்பு கொடுக்குங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
தொழில் லாபம், ஈர்ப்பு, அட்ராக்ஷன், வசீகரம், கூடுதலான நபர்களை நம் பக்கம் இழுப்பது, அதன் மூலம் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்வது, அடுத்த கட்டத்துக்கு செல்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் ராசியில் சுக்கிரன் அப்படிங்கிறதும் தனஸ்தானத்தில் நான்கு கிரகங்களின் கூட்டணி அப்படிங்கிறதும் உங்களை மேலும் மேலும் துன்பத்திலிருந்தும் துக்கத்திலிருந்தும் தூள் கலப்ப வைக்கும் அப்படின்னு சொல்வது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவை உங்களது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். இன்னும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் ப்ரெடிக்ஷன்ஸ் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.